யாருமே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நமக்காக ஏசப்பா இருக்காங்க. நமக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை விசாரிப்பார். மனுஷங்க விசாரிக்கல, யாருமே என்னை விசாரிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்மளை வந்து எல்லா நேரத்திலும் விசாரிக்கிறது நம்ம ஏசப்பா மட்டும்தான். பாட்டு நாங்க படிக்கிறோம், கேளுங்க. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். சாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை, சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுப்பதில்லை. உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சமென்று வருபவரை தள்ளாத தேவன் அவர், தஞ்சமென்று வருபவரை தள்ளாத நேசர் அவர். அஞ்சாதே மகனே மகளே என்று உன்னை தேற்றிடவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதிஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகள் சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதிஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகள் சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய், வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகந்தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்லை, கடன்பட்ட போது அதை தீர்ப்பவர் இல்லை. கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்லை, கடன்பட்ட போது அதை தீர்ப்பவர் இல்லை. இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, இஷ்டப்பட்ட தெய்வத்தெல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, கஷ்டங்களை தீர்க்க அவை முன் வரவில்லை, கஷ்டங்களை தீர்க்க அவை முன் வரவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உலகத்தில் தெய்வங்கள் எல்லாம் சதர் கட் பண்ணிடுவோம்.
ஆமா.
நம்ம அது கட்ட கொஞ்சம் வேற கஷ்டம்.
ம்.
பாட்டு நீங்க கேளுங்க. நீங்க பாட்டு, இந்த பாட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டை படிச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. என்ன?